ஒரு சமயத்தில் சங்க காலத்தில் சிறப்பான ஒரு நகரத்தில் சேந்தன் என்ற பெரிய அரசன் வாழ்ந்து வந்தான். அவர் மிக திறமையான போராளி, நியாயத்தை காப்பவராக இருந்தார். ஆனால் ஒரு குறைபாடு இருந்தது. அவர் கோபத்தை அடக்க முடியாமல் மற்றவர்களுக்குச் சொல் மாறாக நடந்து கொள்வது. அவருக்கு அழகிய மனைவி நந்தினி. நந்தினி வெகுவாக மானம் கொண்டவளாகவும் அளவற்ற நேசம் உள்ளவளாகவும் இருந்தாள். ஆனால் சேந்தன் அவளிடம் கோபமாகவும் அவமரியாதையாகவும் பேசுவான். நந்தினி இதை மனதில் வைத்துக் கொள்வதில்லை. ஏனெனில் அவன் மீது உள்ள அன்பு மிக அதிகமாக இருந்தது. முக்கிய நிகழ்வு ஒரு நாள் சேந்தன் ஒரு பெரிய விழாவுக்கு மனைவியுடன் செல்ல வேண்டும் என்று கூறினான். ஆனால் அதற்கு முன்னதாக நந்தினி கோயிலுக்குச் சென்று பூஜை செய்து வர வேண்டும் என்றாள். சேந்தன் இதை ஏற்க மறுத்தான். அதனால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கோபத்தின் உச்சியில் சேந்தன் நந்தினியை அவமானப்படுத்தும் வகையில் பல கொடூரமான வார்த்தைகளை பயன்படுத்தினான். தன் மீது செய்யப்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல் நந்தினி கோபத்துடன் கணவனுக்கு ஒரு சாபம் விட்டாள். நீ பெண்களின் அன்பையும் ஆதரவையும் இழக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை முழுவதும் நீ தனிமையில் வாடுவாய். சாபம் சொன்னவுடன் ஒரு அதிர்ச்சிகரமான மாற்றம் ஏற்பட்டது. அரசனால் கோபம் அடக்க முடியாமல் திடீரென தன் வீரர்களின் ஆதரவை இழந்தான். அரசவையில் இருந்த யாரும் அவரை மதிக்கவில்லை. ஆளும் சக்தியிலும் பாதிப்பு ஏற்பட்டது. ஏனெனில் நந்தினியின் சாபம் அவரை உள்ளிருந்து மோசமாக பாதித்தது. சாபத்தின் விளைவு ஒன்று, சேந்தன் தனது அரசாட்சியையும் மக்களின் நம்பிக்கையையும் இழந்தார். இரண்டாவது, அவர் தனிமையிலிருந்து ஒவ்வொரு நாளும் துன்பத்தால் வாழ்ந்தார். மூன்றாம் பிறகு ஒரு முனிவரை அணுகி தனது பாவங்களை போக்க வழி கேட்டார். சாபத்தை தகர்க்க நந்தினியின் கருணை. சேந்தன் தன் தவறை உணர்ந்து நந்தினியிடம் மன்னிப்பு கேட்டான். நந்தினி தன் மனதின் மழியை பயன்படுத்தி சாபத்தை நிவர்த்திக்க தன்னுடைய உண்மையான அன்பை வெளிப்படுத்தினாள். பிறகு இருவரும் மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர். கதையின் கருத்து ஒன்று, கோபத்தின் போது கூறப்படும் வார்த்தைகளுக்கு மிகுந்த சக்தி உண்டு. இரண்டாவது, உறவுகளை காப்பாற்றி மதிப்பது அவசியம். மூன்றாம், மன்னிப்பும் அன்பும் எந்த சாபத்தையும் தகர்க்க முடியும்.